பார்க்காம தானே ஜெபம் பண்ணீங்க, யாரும் பார்க்காம தானே முழங்கால் படியிட்டீங்க, யாரும் என் கண்ணீரை பார்க்க கூடாதானே பெட்ரூம்ல தாழ் போட்டீங்க, கிச்சன்ல யாரும் பார்க்க கூடாதுன்னு ஸ்கிரீனை மூடினீங்க, விசிலோட சத்தத்தோடு சேர்ந்து உங்க அழுகுரலும் கேட்டுச்சுல்ல, பாத்ரூம் டேப்ப ஓபன் பண்ணிட்டு அழுதீங்கல்ல, என் சத்தத்தை யாரும் கேட்க கூடாது தலகாணிய பொத்திட்டு அழுது இருக்கிறீங்கல்ல, வாசப்படியில உங்க கணவனை அனுப்பி விட்டுட்டு மறுபடியும் திரும்பி தாழ் போட்டு வந்து அழுது இருக்கிறீங்கல்ல. நிறைய ஆண்கள் நம்மளாம் வாகனத்துல போகும்போது வீட்டை விட்டு தூரமா இருக்கும் போது மனசுக்குள்ள எப்படி ஃபீஸ் கட்ட போறேன், எப்படி என் உ- குடும்பத்தை கரை சேர்த்த போறேன், எப்படி கேவலப்படுத்தின வாசலுக்குள்ள அந்த கல்யாணத்துல கேவலப்படுத்தினாங்க, அந்த காதவுத்துல கேவலப்படுத்தினாங்க, என் சபைக்குள்ளேயும் கேவலப்படுத்தினாங்க, எப்படி எங்கெல்லாம் உயர்ந்து காட்ட போறேன்னு யாருக்கும் தெரியாம தான் இருந்தீங்க. தெரியாத உங்களை இயேசு அறிந்தபடியால் எல்லாரும் அறிந்த கர்த்தரான மேன்மை உள்ள காரியமாய் கர்த்தர் யாராவது.